ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நெத்திலி மீன் குழம்பு மாங்காய் போட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் நான் தேவையான அளவு தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இப்போது நான் 2 வெங்காயம், மீடியம் சைஸ் 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். அப்புறமா ஒரு 3 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக 3 தக்காளி போட்டுக்கோங்க. அடுத்தது அதனோட 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். அதில் நான் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். 1.5 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. அதனோட நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற கடலெண்ணெய், அதில் பார்த்தீங்கன்னா கடுகு, ஜீரகம், வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரும்போது பெரிய வெங்காயம் ஒன்று பொடுசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். போட்டுட்டு நல்லா அதை வதங்க விடுங்க. அதனோட 2 பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்க விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வர அளவுக்கு நல்லா வதங்க விட்டுக்கோங்க. அதனோட ஒரு 10 பல் பூண்டு, அதையும் நல்லா போட்டு வதங்க விடுங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி வெங்காய பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வதங்கி விட்டுக்கோங்க. ஜாரில் தண்ணி கொஞ்சம் வச்சு அதையும் கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்குறதுக்காக நம்ம வந்து உப்பு நல்லா தூவி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தாளா போட்டு மூடி விட்டுடலாம். அந்த கேப்பில் நம்ம வந்து மாங்காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்தது நெத்திலி மீன் வந்து அலசி வச்சுருக்கேன். இப்போது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மஞ்சள் பொடி 1/2 டீஸ்பூன், காஷ்மீர் மிளகா பொடி 1/2 டீஸ்பூன், குழம்பு மிளகா பொடி நான் 2 பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன், அப்புறம் தனியா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வதங்க விடுங்க. மசாலாவெல்லாம் நல்லா வதங்கட்டும்.
இந்த மாதிரி கிரேவி வந்து நல்லா வதங்கி விட்டால் தான் டேஸ்ட்டை கொடுக்கும். அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம விட்டால் தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மாங்காயை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நான் பெரிய மாங்காய் ஒன்று எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதங்க விட்டுக்கோங்க. இப்போ வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா மாங்காவை வேக விடுங்க. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த திட்டத்துக்கு குழம்பு வேணுமோ அந்த திட்டத்துக்கு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுடலாம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா இப்போ கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதித்து அந்த மாங்காயோட வாசனை வரணும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு. மாங்காயோட வாசனை இப்போ வருது எனக்கு. இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகணும் போல் இருக்குது மாங்காய். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நெத்திலியை வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். நெத்திலி ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறக்கூடாது. நம்ம நெத்திலியை போடுறதுக்கு முதலே மாங்காவெல்லாம் நல்லா வேக வச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம நெத்திலியை போடணும். போட்டுட்டு ஒரு கொதி கொதித்ததுமே நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா நெத்திலி வந்து ரொம்ப பொடுசுனால அப்படியே ஒரு மாதிரி குழஞ்சி கொல கொலன்னு அப்படியே குழம்போட வேறு மாதிரி ஆகிடும். அதனால ஒரு கொதி வரும்போதே அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதித்து வருது. இப்போ தான் இப்போ கொதிச்சிருச்சு பாதி. பாருங்கள், நெத்திலி வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. அந்த சூட்லேயே வெந்துடும். நம்ம வந்து ஒரு கொதி கொதித்து வரும்போது நம்ம வந்து தாளா போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டாலே போதும். அவ்வளோதாங்க. இந்த பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து வருது. நான் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கிறேன். சூப்பரான மாங்காய் நெத்திலி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு நிஜமாவே சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து அந்த மாதிரி மாங்காய் போட்டு செய்ய மாட்டாங்க. ஆனால் நான் இங்கே வந்து தான் இந்த மாதிரி பார்த்தேன். உண்மையிலே மாங்காவுக்கும் அந்த மீன் குழம்புக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் ஒன்று போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்க வரேன். Thank you, bye.